சயின்ஸில் TNPSC Group 4 ரிப்பீட்டடாக கேட்ட இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட்ஸாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான Group 4 அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறையா free study materials and notes provide பண்ணிகிட்ருக்கோம், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகளாவிய இரத்தக்குழு எது? AB group. நன்கொடையாளர் இரத்தக்குழு ஓ குரூப். RH காரணியுடன் தொடர்புடையது எதுனா ரத்தம். ரத்தத்தில் தான் RH காரணிங்கிறதை நம்ம கேள்விப்படுவோம். RH காரணியை கண்டுபிடித்தவர்கள் லேண்ட்ஸ்டைனர் மற்றும் வீனர். ரத்தத்தை சுத்தப்படுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம். சிறுநீரகத்தோட வெயிட் 150 கிராம். ரத்தம் வந்து ஒரு தீர்வு ஆல்கலைன். ரத்தத்தோட pH மதிப்பு 7.4, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ரத்தத்தோட pH மதிப்பு 7.4. இதய துடிப்பை கட்டுப்படுத்தும் கருவியோட பெயர் வந்து இதய முடுக்கி. உடலில் இருந்து இதயத்திற்கு ரத்தத்தை கொண்டு செல்லும் இரத்த நாளத்தை நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா நரம்பு அப்படின்னு சொல்கிறோம். இதயத்திலிருந்து உடலுக்கு ரத்தத்தை எடுத்து செல்லும் இரத்த குழாய் எப்படி அழைக்கப்படுதுன்னா தமனி அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறது. ஜெர்விக் 7 அப்படிங்கிறது செயற்கை இதயத்தை தான் ஜெர்விக் 7 அப்படி சொல்கிறாங்க. உடலில் ஆக்சிஜனின் போக்குவரத்து வந்து எது மூலியமாக நடக்குது? ரத்தம் மூலம் மட்டுமா தான் நடக்குது. உடல்லையே மிகச்சிறிய எலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேப்ஸ். இது வந்து நடுத்தர காதில் வந்து இருக்கும். அதேமாரி உடலிலேயே மிகப்பெரிய எலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு, இது தொடையில் இருக்கும். நீளமான தசை எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்டோரியஸ். அதுமாதிரி உடலில் மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல். உடல்லையே அதிக மீளுருவாக்கம் திறன் கொண்ட உறுப்புனா கல்லீரல் தான். குறைந்த மீளுருவாக்கம் திறன் கொண்ட உறுப்பு வந்து மூளை. உடலின் கடினமான பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லோட பற்சிப்பி. உடலின் மிகப்பெரிய உமிழ்நீர் சுரப்பி வந்து பரோட்டிட் சுரப்பி. அதே மாதிரி சிறிய WBC எதுன்னு பார்த்தீங்கன்னா லிம்போசைட். மிகப்பெரிய WBC எதுன்னு பார்த்தீங்கன்னா மோனோசைட். அதே மாதிரி மிகப்பெரிய நரம்பு வந்து தாழ்வானது. சிவப்பு இரத்த அணுக்களின் ஆயுட்காலம் 120 நாட்கள். இரத்தம் உறைதலுக்கான நேரம் 2-5 நாட்கள். மனித உடலுடன் தொடர்புடையது. GK அப்படிங்கிறது மனித உடலுடன் தொடர்புடையது. கிரிகோர் ஜான் மெண்டல் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். மரபணுக்கள் மற்றும் DNA தொடர்பான கண்டுபிடிப்பிற்காக ஹர்கோபிந்த் கொரோனா நோபல் பரிசு பெற்றவர். ரிபோசோம் புரத தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. மனித உடலில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை 46, 23 ஜோடி. பெரியம்மை தடுப்பூசி எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிறவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆரோக்கியமான மனிதனின் இரத்தத்தின் pH மதிப்பு 7.4. இரத்த சிவப்பணுக்கள் RBC எலும்பு மஜ்ஜையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஆங்கில விஞ்ஞானி ராபர்ட் ஹூக் என்பவரால் தான் இந்த செல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. புதிதாய் பிறந்த குழந்தைகளின் உடலில் 300 எலும்புகள் உள்ளன. மனித உடலில் மிக நீளமான எலும்பு தொடை எலும்பு. மனித உடலில் உள்ள மிகச்சிறிய எலும்பு காதில் இருக்கும் ஸ்டேப்ஸ். மனித மார்பின் இருபுறமும் 12 விலா எலும்புகள் உள்ளன. சிவப்பு இரத்த அணுக்களின் கல்லறை கல்லீரல் மற்றும் மண்ணீரல் என்று அழைக்கப்படுகிறது. வைட்டமின் K இரத்த உறைதலை வந்து உருவாக்க உதவுகிறது. இரத்தக்குழு மற்றும் RH காரணி கார்ல் லேண்ட்ஸ்டெய்னரால் கண்டுபிடிக்கப்பட்டது. AB இரத்த குழுவில் ஆன்டிபாடிகள் காணப்படவில்லை, எனவே இது எங்கும் நிறைந்ததாக அழைக்கப்படுகிறது. O இரத்த குழுவில் ஆன்டிஜன் இல்லை, அது உலகளாவிய தானம் என்று அழைக்கப்படுகிறது.
மனித இதயத்தின் எடை சுமார் 300 கிராம். ஆரோக்கியமான மனிதனின் இதயம் ஒரு நிமிடத்தில் 72 முறை துடிக்கிறது. ஒரு ஆரோக்கியமான மனிதனின் இரத்த அழுத்தம் 120/80 இருக்கணும். யூரோக்ரோம் இருப்பதால் தான் சிறுநீர் நிறம் வெளிர் மஞ்சளாக இருக்கிறது. எலிசா சோதனை மூலம் எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் HIV virus கண்டறியப்படுகிறது. டெட்டானஸ் உடலின் நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது அந்த நோய். ஆரோக்கியமான மனிதனின் உடலில் இரத்தத்தின் சராசரி அளவு 5லிருந்து 6 லிட்டர் இருக்கணும். மனித இரத்தத்தின் சுத்திகரிப்பு சிறுநீரகங்களில் நடைபெறுகிறது. மனித உடலில் உள்ள மிகச்சிறிய சுரப்பி மூளையில் உள்ள பிட்யூட்டரி சுரப்பி ஆகும். மனித உடலில் மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல் ஆகும். பேட்டிங் மற்றும் வெஸ்ட் மூலம் இன்சுலின் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்ணின் விழித்திரையில் பொருளின் உருவம் உருவாகிறது. கண் தானத்தில் கண்ணின் கருவளையம் தானம் செய்யப்படுகிறது. சூரியனின் புற ஊதா கதிர்களால் தோல் புற்றுநோய் ஏற்படுகிறது.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சிறுநீரகத்தில் போமன்ஸ் கேப்சூல் காணப்படுகிறது. சிரோசிஸ் நோய் கல்லீரலை பாதிக்கிறது. ஆல்புமின் இரத்த புரதங்களில் பிளாஸ்மாவில் உள்ள நீரின் அளவை கட்டுப்படுத்துகிறது. எபினெஃப்ரின் ஹார்மோன் இதய பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. 2 வயது குழந்தையின் உணவில் அதிக புரதம் இருக்க வேண்டும். செரிமான உணவு பெரும்பாலும் சிறுகுடல் வழியாக உறிஞ்சப்படுகிறது. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளில் மிகவும் பரவலாக காணப்படுவது தாதுக்கள். இரத்த சோகை பொதுவாக சர்க்கரையால் ஏற்படுகிறது. இரும்பு இரத்தத்தில் காணப்படுகிறது. இதெல்லாம் ப்ரீவியஸ் tnpscயில் அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்ட பேசிக்கான சயின்ஸ் கொஸ்டின்ஸ். இது உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.